Welcome to my channel. இன்றைக்கி என் தோட்டத்தில் பூத்துருக்கிற கனகாம்பரம் செடியை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த கனகாம்பரம் வந்து டெல்லி கனகாம்பரம்னு சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் நீர் அதிகமாக தண்ணி இல்லாத இடத்துல தான் நல்லா வளரக்கூடியது. ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது இதுக்கு. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விட்டாவே இந்த செடி தரையில் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தரையில் இருக்கிற செடிக்கு வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விட்டாவே போதும். இதிலேருந்து நல்ல சீடு வந்துருக்கு. அந்த சீடெல்லாம் எடுத்தால் நான் பாட்டில் போட்டு வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், பாட்டில் நல்லா வளர்ந்துடுச்சு. அதுலேயும் வந்து பாட்டில் வந்து கோகோ பீட்டு, மண்புழு உரம், செம்மண் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ட்ரைனேஜ் நல்லா தண்ணி போகிறதுக்கு வழி இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு வச்சேன். பாருங்கள், பூ அழகாக பூத்துருக்குது. இதை தான் நான் தரையில் எடுத்து வச்சுட்டேன். தரையில் எடுத்து வச்ச பிறகு நல்லா குழி வெட்டிட்டு அதுலேயும் கோகோ பீட்டு, மண்புழு உரம், செம்மண் எல்லாம் கலந்து போட்டு நல்லா கொஞ்சம் கொட்டமுத்து புண்ணாக்கு, கொஞ்சம் கடலை புண்ணாக்கு அதெல்லாம் வந்து பவுட்ரு பண்ணி போட்டோன்னா நல்லா வளர்ந்துடுது. இதில் வந்து பூச்சி தாக்குதல்னு சொல்ல முடியாது, வேர் அழுகல் இருக்கும். இந்த பாருங்கள், விதையை எடுத்து அந்த விதையை வந்து நம்ம தண்ணியில் போட்டோம்னு வச்சுக்கிங்க, பட்டு பட்டுன்னு வெடிக்கும். இதில் வந்து அதிகமாக முத்துன விதை இல்லை, ஓரளவுக்கு சின்ன பிஞ்சு விதை தான். அது மட்டும் வெடிச்சிருக்குது. வெடித்து கீழே விதை தங்கிடுது. இந்த விதையை தான் நம்ம என்ன செய்யணும்னா, அந்த நல்ல தொட்டியில் மண்ணெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு 3 கப் மண்ணும் போட்டு அதுக்கு பிறகு அந்த மண்ணில் இதை தூவி விட்டு மேலே கொஞ்சம் மண் போட்டோம்னா நல்லா மண் போட்டு அப்பப்போ தண்ணி விட்டுட்டு வந்தோம்னா நல்லா விதை முளைக்கும். பாருங்கள், அதான் நல்லா முத்துன விதை. இந்த க்ரீனாக இருக்கிறதெல்லாம் அவ்வளோ முத்தலை, நல்லா இந்த பிளாக் கலரில் இருக்கு பாருங்க, விதை பாருங்கள், சின்னதாக. அது தண்ணியில் ஊறிச்சுன்னா ஸ்பாஞ்சு மாதிரி ஆகிடும். அதை எடுத்து தான் நம்ம தொட்டியில் போட்டு வளர்க்கலாம். வளர்த்தோம்னா நல்லா செடி வளர்ந்துடும். இந்த பூ வந்து கட்டுறதுக்கெல்லாம் ஈஸி. இது வந்து சின்ன பிள்ளையெல்லாம் நாங்கள் விளையாடுறப்ப இந்த மாதிரி விதையை எடுத்தாந்து வச்சு போட்டு பட்டாசு வெடிக்குதுன்னு சொல்லி பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். இது நிறைய முத்தாதனால அவ்வளோ வெடிக்கலை, 1-2 தான் வெடித்தது. வெடித்ததும் கீழே போயிடுச்சு. இந்த விதை தான் நம்ம கனகாம்பர விதை பாருங்கள், டெல்லி கனகாம்பரத்தோட விதை. இந்த விதை மூலயமா பரவலாம். இந்த பாருங்கள், பூ பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. பூ வந்து கலர் நல்லா இருக்குது. காம்பு வந்து இந்த பூக்கு வந்து நீளமாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். பூவும் நல்லா கலராக இருக்கும். ஆனால் அந்த பூனா கொஞ்சம் பெருசாக இருக்கனால இதாக இருக்கும். இது சின்ன சின்னதாக இருக்குது. கட்டுறதுக்கும் நல்லா அழகாக தான் இருக்கும். கட்டி வச்சோம்னா நல்லாயிருக்கும். தலையில் வச்சோம்னா நல்லா அழகாக இருக்கும். பூஜைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் மாலை கட்டி. இதுக்கு வந்து கனகாம்பரம் செடியில் வந்து தண்ணி அதிகமாக விட்டோம்னா வேர் அழுகல் வந்துடும். வேர் அழுகல் வந்து அப்படியே செடி காஞ்சி போயிடும். நம்ம நார்மலாக தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தோம்னா தரையில் வைக்கிறப்ப நார்மலாக தண்ணி ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விட்டால் போதும். தொட்டிக்குன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட தண்ணி விடலாம். கீழே வைக்கும்போது நம்ம வீக்லி ஒன்ஸ் தண்ணி விட்டாவே இது போதும், நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும். அப்பப்போ கொஞ்சம் ஏதாலும் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்தோம்னா நல்லா பூத்துக்கிட்டு இருக்கும். நம்ம டெய்லி பூக்கும். இது வந்து இதுக்கெல்லாம் வந்து சீசனே கிடையாது, எல்லா சீசன்லேயும் பூத்துக்கிட்டு தான் இருக்கும்.
வந்து இது வீட்டுக்கு முன்னாலேயோ அல்லது நம்ம தொட்டிலேயோ வச்சோம்னா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், கலர் நல்லா இருக்குது. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.